Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு டக்குன்னு ஒரு ஈஸியாக செய்கிறதுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி நான் வந்துட்டு ஒரு ஈஸியாக வேலைக்கு போயிட்டு வரோம்னா அவசரத்துக்கு ஒரு குருமா செய்யணுமே, உருளைக்கிழங்கு வேக வைக்கணும், பட்டாணி வேக வைக்கணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் இல்லாமல் பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த குருமா செஞ்சிடலாம். இப்போ அந்த பொட்டுக்கடலையை வந்துட்டு நம்ம தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துடலாம். நல்லா மாவு மாதிரி. பாக்கி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. இப்போ வந்துட்டு இந்த பொட்டுக்கடலையை நுணுக்கிட்டோமே எக்ஸ்ட்ரா இருக்கேன்னு கவலைப்பட வேணாம். அது ஒரு டப்பாவில் கொட்டி வச்சோம்னா மறுபடியும் சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பொட்டுக்கடலை வெங்காயம் தக்காளி இருந்தால் நமக்கு வந்துட்டு டக்குன்னு ஒரு குருமா செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் அந்த பொட்டுக்கடலையை நுணுக்கிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு ஈஸியான ஒரு சமையல்லாம் நான் டெய்லி டெய்லி உங்களுக்கு வீடியோ போடுவேன். நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஓகேங்க, இதை போய் நான் நுணுக்கிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான். அந்த பாருங்கள், நுணுக்கியாச்சு. நல்லா நைஸாக நுணுக்கிங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி. அவ்வளோதான். அடுத்து நம்ம வந்துட்டு குருமா தாளிச்சிடலாம். வாங்க பாருங்கள், 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் அது அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பில்லை. இப்போ வந்துட்டு நம்ம குருமா தாளிச்சிடலாம். வாங்க, இப்போ வந்துட்டு வாங்க நம்ம குருமா தாளிச்சிடலாம். கடலெண்ணெய் ஊற்றுனாக்கா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லை நீங்கள் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஊற்றிங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பை நான் இப்போயே போட்டுறேன். வெங்காயம் அப்போ தான் நல்லா வதங்கும். பாருங்க, கல் உப்பு போடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், கண்ணாடி பதம் வரும். அதை தாண்டி கொஞ்சம் இருந்தால் போதும். ரொம்பலாம் வந்து சவக்க சவக்கெல்லாம் வந்துட்டு குருமாவுக்கு வந்து நம்ம வதக்க வேணாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம், பச்சை மிளகா, தக்காளி.
இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு மிளகாத்தூள், அது வந்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். டக்குன்னு வந்து நம்ம சப்பாத்தி மாவை ஒரு பக்கம் பிணைஞ்சி வச்சுட்டு இதை ஒரு பக்கம் அப்படியே வந்துட்டு செஞ்சோம்னாக்கா குருமா ஈஸியாக ரெடி. டக்குன்னு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து கொஞ்சம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்து பொட்டுக்கடலை பொடி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துங்க. இப்போ வந்து நான் வந்துட்டு நுணுக்குனதில் கொஞ்சோண்டு எடுத்துருக்கேன், ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். பாக்கி பொடி வந்துட்டு இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். தண்ணியில் வந்து இது மாதிரி கரைச்சிங்க, இல்லை ஸ்பூனால் கரைச்சிங்க. கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சிங்க. இப்போ இது பாருங்கள், இதில் ஊற்றிடலாம். அது வந்து கொதிக்க கொதிக்க அப்படியே திக்காயிடும். அவ்வளோதான். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுங்க, ஏன்னா நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். பொட்டுக்கடலாம் போட்டு ரொம்ப நேரம்லாம் நமக்கு வந்து கொதிக்க தேவையில்ல. அது கொஞ்சம் அப்படியே ஒரு கொதி அப்படி வந்தோடனே எடுத்துடலாம். உப்பு பார்க்குறேன், உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும், நம்ம எடுத்துடலாம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி போடலாம்.
இந்த குருமா வந்து பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லிக்கு வந்துட்டு செமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இறக்கிடலாம். அவ்வளோதான், குருமா ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான், டக்குன்னு வந்து செய்கிற ஒரு குருமா இது. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நான் இப்போ சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். குருமா ரெடி பண்ணியாச்சு. ஈஸி குருமா இது, டக்குன்னு செய்கிறது. சப்பாத்திக்கு தான் நான் இது செஞ்சுருக்கேன். இப்போ சாப்பிட்லாம் வாங்க. பூரிக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு இட்லிக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்லாம். சுடுது, சப்பாத்தியும் சுடுது, குருமாவும் சுடுது. நல்லா வந்துட்டு இதில் அப்படியே ஊற வச்சிடணும். சுடுதுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பர். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள். நன்றிங்க.